Cinema நடிகர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த தப்பு பண்ணாலும் சரி, எந்த ஒழுக்க கேட்டுக்குள்ளே விழுந்தாலும் சரி, அடிக்கடி தங்களுடைய மனைவிகளை மாற்றிக்கொண்டே இருந்தாலும் சரி, பண மோசடி பண்ணாலும் சரி, ஏன் கொலையை செஞ்சாலும் சரி, அந்த சினிமா நடிகன் மேலே ஒரு கூட்டம் மக்களுக்கு ரொம்ப ஒரு ஈர்ப்பும் ஒரு பெரிய ஆவலும், மறுபடியும் அந்த நடிகர் வந்து தங்களுக்கு முன்னால் வெற்றிகரமாக நிற்கணுமேங்கிற ஆசையும் இருந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா அந்த சினிமா நடிகர்களுடைய நடிப்பை பார்த்து பார்த்து ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அதையே ரசித்து ரசித்து என்ன ஆகி போச்சுன்னு சொன்னால், அதுக்கு மேற்பட்டு அந்த மனிதனுடைய கேரக்டர் எப்படி இருந்தாலும் சரி, குணாதிசயம் எப்படி இருந்தாலும் சரி, அவன் எவ்வளோ மோசமானவனாக மாறினாலும் சரி, டஸ்ன்ட் மேட்டர், அவருடைய நடிப்பு தான் அவங்க கண்களுக்கு முன்னால் வந்து நிற்கும். அவன் எப்படி பாடினான், எப்படி நடித்தான், எப்படி ஆடினான், எப்படியெல்லாம் கதாபாத்திரங்களை வந்து தோன்றினான், அதுதான் வரும். இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெலுங்கு சினிஃபீல்டு நினைக்கிறேன், ஏதோ ஒரு நடிகனுக்கு மர்டர் பண்ணிகிட்டே மாட்டினான். அப்போ கூட அவனை ஏன் ஜெயிலுக்குள்ளே வச்சிங்க அப்படிங்கிற மாதிரிப்பட்ட ஒரு போராட்டம் பண்ணாங்க. இப்போ சமீபத்தில் இன்னொரு நடிகரோட பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு சினிமா போட்டு காமிச்ச இடத்துல ஒரு ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க. அது சம்மந்தமாக அரெஸ்ட் பண்ண கூட எப்படி இந்த நடிகரை அரெஸ்ட் பண்ணலாம், ரெண்டு உயிரே போயிடுச்சு. அது சம்மந்தமாக சட்டத்தின் அடிப்படையில் அவரை கைது பண்ணால், ஐயோ அவனை எப்படி நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம், ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஐடலாக மாறிட்டான். இதை எதுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன்னு சொன்னால், இந்த கிறிஸ்தவ உலகத்துலேயும் சில போதகர்கள், சில பாஸ்டர்கள் கிறிஸ்தவர்கள் மத்தியில் சினிமா நடிகர்களைப் போல மாறி அந்த சினிமா நடிப்பில் அவங்க இருக்கிற மாதிரி இவங்க இருந்துட்டாங்க. அதனால் இந்த போதகர்கள் என்ன தப்பு பண்ணாலும் சரி, என்ன தவறு பண்ணாலும் சரி, எவ்வளோ மோசடி பண்ணாலும் சரி, எப்படி தான் மனைவிக்கே உண்மை இல்லாதவனாக போனாலும் சரி, இல்லைன்னா எத்தனை விதமான தவறான பாலியல் பாவத்தில் விழுந்தாலும் சரி, இந்த ஒரு கூட்டம் கிறிஸ்தவர்கள் அவன் மேலே ஒரு பெரிய ஆர்வத்தோடு ஈர்ப்போடு இருப்பாங்க. ஏன் தெரியுமா? அவர்கள் சத்தியத்தினால் ஈர்க்கப்பட்டவர்கள் அல்ல. அவர்கள் சத்தியத்தை ஒரு ஊழியக்காரனிடத்துல சத்தியத்தை பார்த்து ஈர்க்கப்பட்டவன் அல்ல, தேவனுடைய வார்த்தை கேட்டு ஈர்க்கப்பட்டதில்லை. அந்த ஊழியக்காரனுடைய நடிப்பு, அது ஒரு பாடல் நடிப்பாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு நடன நடிப்பாக இருக்கலாம், இல்லைன்னா ஊழியம் செய்ததில் கவர்ச்சிகரமாக பேசிய நடிப்பாக இருக்கலாம், இல்லைன்னா அவன் நவநாகரிகமாக தோன்றி நடிப்பாக இருக்கலாம். எனிகோ அவன் நிறைய பேரை இம்ப்ரெஸ் பண்ணிட்டான். அதுக்கு பிறகு அந்த போதகன் எவ்வளோ தப்பு பண்ணாலும் சரி, எத்தனை குற்றச்சாட்டுகள் அவன் மேலே இருந்தாலும் சரி, அதெல்லாம் இவர்களுக்கு மேட்ரு கிடையாது. அவன் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும்.
அதாவது ஒரு போதகர் இருக்காருன்னா, அது ஒரு தேவ ஊழியக்காரன்னு சொன்னால், நீங்கள் ரெண்டே ரெண்டு காரியத்துக்காக தான் அந்த போதகனை விரும்பணும். ரெண்டே ரெண்டு காரியத்துக்காக தான் அந்த போதகனை நீங்கள் மதிக்கணும். என்ன காரியம்? ஒன்று, அவன் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறான், அவன் சத்தியத்தை பேசுகிறான், அவன் சரியான வார்த்தைகளை பேசுகிறான், அவன் தேவனுக்கேற்ற வாழ்க்கை முறையை குறித்து மக்களுக்கு பேசுகிறான். இந்த தேவ வார்த்தையை பேசுகிறதுனால அவன் மேலே உங்களுக்கு விருப்பம் வரணும், அவன் மேலே உங்களுக்கு மதிப்பு வரணும். இரண்டாவது, அவன் தேவனுக்கேற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுறான். அவன் ஜனங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறான். தீத்துக்கு எழுதின நிருபத்தில் ரெண்டாவது ஏழாம் வசனம் அப்போஸ்தலன் பவுல் சொல்கிற மாதிரி, நீ எல்லா காரியத்திலும் என்ன செய்ய, ஜனங்களுக்கு நற்கிரியைகளுக்கு மாதிரியாக இரு. அப்போ அவன் மாதிரியாக இருக்கிறான். அப்போது இந்த மாதிரியாக இருக்கிறதுக்கு தான் நீங்கள் அவனை வந்து நேசிக்கணும், அவனை வந்து மதிக்கணும், அவனை விரும்பணும். சத்தியத்தின்படி நேசிக்கிற இதுதான். அப்போ சொல்ல யோவான் சொல்லுவார், நான் சத்தியத்தின்படி நேசிக்கிற பிரியமுள்ள காயுன்னு சொல்லுவார். சத்தியத்தின் அடிப்படையில் சத்தியத்தின் அடிப்படையில் நீங்கள் ஒரு ஊழியக்காரன் நேசிக்கிறதாக இருந்தால் எதுக்கு நேசிப்பீங்க? அவன் எப்படி தோன்றுகிறான் என்பதற்காக அல்ல, அவன் எப்படி அல்ட்ரா மாடர்னாக இருக்கிறான் என்பதற்காக அல்ல, அவன் எப்படி நடனம் ஆடுறான், எப்படி பாடுகிறான், எப்படி ஷோ காட்டுறான், எப்படி கவர்ச்சிகரம் பேசுகிறான், எப்படி வந்து நம்ம விரும்புகிற மாதிரி டாக் கொடுக்குறான், அதெல்லாம் இல்லை. அவன் தேவனுக்கேற்ற வாழ்க்கை முறையை குறித்த ஒரு நல்ல வார்த்தைகளை பேசுகிறான், தேவனது வார்த்தைகளை பெற்று பேசுகிறான், இரண்டாவது வாழ்ந்து காட்டுகிறான். இந்த மாதிரி நீங்கள் ஊழியக்காரனை விரும்பவும் மதிக்கவும் செஞ்சீங்கன்னா நாளை தினத்தில் அந்த போதகன் முன்பு போல தேவனுடைய சத்தியத்தை பேசலை, அவன் வழி தவறிட்டான். இப்பொழுது அவன் தேவனுடைய வார்த்தைகளை பேசலை, முன்னாடி பேசிட்டு இருந்தான், இப்போ பேசலை, ஏதோ சம்திங் ராங். அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அவன் மேலே இருக்கிற விருப்பத்தை நீங்கள் விட்டுருவீங்க. நேசிக்கிறது வேற, விரும்புறது வேற. அவன் எனக்கு வேணும் வேணும்னு எண்ணுகிறதா விருப்பம். அவன் நல்லா இருக்கணும், அவன் கர்த்தரை ஆசீர்வதிக்கணும், இது நேசம். நேசம் பாவிகள் மேல் நமக்கு இருக்கணும். ஆனால் விருப்பங்கிறது வித்தியாசம். அவன் எனக்கு வேணுங்கிற அடிப்படையில் தான் விருப்பம். அப்போ நீங்கள் வந்து யாரை விரும்பணும்? சத்தியத்தை பேசுகிற விரும்பணும். அந்த சத்தியத்தை அவன் பேசலைன்னா சத்தியத்திற்காக விரும்பினவங்க என்ன பண்ணுவாங்கன்னு விட்டுருவாங்க. ஏன்னா இவனை விரும்புகிறதே சத்தியத்துக்கு தானே, இவனை விரும்புகிறதே வார்த்தைக்கு தானே. இந்த வார்த்தை அவன்கிட்ட இப்போ இல்லை. இவனை விரும்புனதே அவன் ஒரு முன்மாதிரியாக வாழ்கிறாங்கிறதுக்காகத்தான். இவனை விரும்பினதே அவன் ஒரு நல்ல விதமான ஒரு வாழ்க்கையில் இருக்கிறான், நல்ல வழி நடக்கிறான், அதுக்கு தான். இப்போ அவன் அந்த வழியில் இல்லை, அப்போ அவனை விரும்பலை. இப்போ இப்போ அவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்க முடியலை, அவன் நேசிக்கிறான், அவ்வளோதான். இதை புரிஞ்சிட்டிங்களா? ஆனால் இன்றைக்கு சில போதகர்கள் என்ன தப்பு பண்ணாலும் ஒரு கூட்டம் கிறிஸ்தவர்கள் அவன் மேலே ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது ஆசையாக இருக்கிறாங்க, நேசமாக இருக்கிறாங்க, பாசமாக இருக்கிறாங்க. நேசமாக இருக்கிற தப்பு கிடையாதுங்க. ஆனால் கிறிஸ்துவின் வழிகளை விட்டு விலகி சென்றவர்களை, தேவனுடைய வார்த்தைகளை காலில் போட்டு மிதித்தவர்களை, தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுவதற்கு எல்லா விதத்திலும் செயல்பட்டவர்களை நீங்கள் இன்னும் மதிப்பீர்கள் என்றால், இன்னும் நீங்கள் அவர்களை விரும்புவீர்கள் என்று சொன்னால், you are standing against God. தேவனுக்கு எதிராக நிற்கிறீங்க. ஏன்னா ஏன் அப்படி பண்ணுறீங்க? ஒழுக்கங்கெட்டு போனால் ஊழியனாக இருக்கலாமா? ஃப்ராடு பண்ண ஊழியனாக இருக்க முடியுமா? பண ஆசையில் மோசடி பண்ண ஊழியனாக இருக்க முடியுமா? அத்துமீறி நடந்த ஊழியனாக இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ஊழியக்காரனா அவனுக்குன்னு சில தகுதிகள் இருக்கணும். அப்படி இல்லை, அந்த தகுதியில் இழந்தால் நாம் அவன் நேசிக்கணும். எதுக்கு? அவன் இன்னும் மனம் திரும்பி ஆண்டவருடைய கிருபை பெறணும், அது வேற. ஆனால் என்ன தப்பு பண்ணாலும் சரி, தவறு பண்ணாலும் சரி, ஒழுக்கங்கெட்டு சீர்கெட்டு குட்டிச்சோராக போனாலும் சரி, எவ்வளோதான் தேவனுடைய நாமம் தூஷிக்கப்பட முடியாது வாழ்ந்தாலும் சரி, எவ்வளோதான் கிறிஸ்தவ மக்களுக்கு ஒரு மோசமான முன்மாதிரியாக மாறினாலும் சரி, நான் அவனை விரும்புவேன். ஏன்? நாம் சத்தியத்திற்காக அந்த ஊழியக்காரனை வந்து என்றைக்குமே விரும்பலை, ஒரு ரசனைக்காக. ஊழியக்காரருடைய போலி வேஷங்களை பார்த்து பார்த்து ரசித்து நாம் அந்த ரசனையில் மூழ்கிட்டோம். அவர்களுடைய பாடல்கள், அவர்களுடைய ஆராதனைகள், அவருடைய நடனங்கள், அவர்களுடைய கவர்ச்சிகரமான பேச்சுக்கள், அவருடைய பரவசமூட்டும் வார்த்தைகள், அவருடைய அபிநயங்கள், அவருடைய அல்ட்ரா மாடர்ன் அப்பியரன்சஸ், இதெல்லாம் பார்த்து பார்த்து நம்ம ரசிகர் கூட்டமாக மாறிட்டோம். ரசிகர் கூட்டமாக மாறிட்டதுனால இப்போ நமக்கு அவன் மேலே ஒரு பெரிய ஆர்வம், ஒரு பெரிய பாசம். ஏன்? ரசிகனுக்கு எப்போவுமே அப்படி தான் இருக்கும். நான் அதான் முதல்ல சொன்னேன், சினிமா நடிகன் ஒழுக்கம் கெட்டு போனாலும், கொலைபாதகம் பண்ணாலும், அடிதடியில் பண்ணாலும், அடுத்த மேலே வண்டி ஏற்றி ஆக்சிடென்ட் பண்ணாலும் அவனுக்கு பின்னால் ரசிகர் போவான், உண்மையுள்ளவன் போக மாட்டான். நீங்கள் தேவ ஊழியக்காரனிடத்துல வார்த்தையை எதிர்பார்த்து போயிருந்தால் வார்த்தை இல்லைன்னா நீங்கள் விட்ரா பண்ணிடுவீங்க. நீங்கள் தேவனுடைய ஊழியக்காரங்கிட்ட சாட்சி வாழ்க்கையை பார்த்து அவனை விரும்பி இருந்தால் அவன் சாட்சியெல்லாம் போனால் நீ அவனை விட்டு விலகி போயிடுவீங்க. அவனை நேசிப்பீங்க, அது வேறு விஷயம். அவனோட அட்டாச்சாக இருக்க மாட்டீங்க. ஆக இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் நிறைய கிறிஸ்தவ மக்களுக்கு போதகர்கள் ஒழுக்கம் கெட்டு போனால் என்ன, நீதி கெட்டு போனால் என்ன, பண மோசடிக்காரனாக இருந்தால் என்ன, நியாயமற்றவனாக இருந்தால் என்ன, அவர் என்னமா வந்து பாடுவார் தெரியுமா, அவர் என்னமா ஆடுவார் தெரியுமா, அவர் என்னமா பேசுவார் தெரியுமா, அவர் என்னமா தோன்றுவார் தெரியுமா. அதுவும் கொஞ்சம் வாலிபனாக இருந்துட்டால் போதும், தெரியாமலே ஒரு வசீகரம் உருவாயிருது. அது இயற்கை தான். பெரியவங்களை வந்து நம்ம முக்கியமாக பார்க்கிறத விட வாலிபர்களை நல்லாவே பார்ப்போம். அது ஒரு இயற்கை தன்மை. ஆனால் சத்தியத்தை அறிந்த மக்கள் சத்தியத்தின் அடிப்படையில் தான் நேசிக்கணும். நீங்கள் ஒரு ஊழியக்காரனை மதிக்கிறீங்கன்னா அவனோட சத்தியம் இருக்கணும், அவனோட உண்மை உத்தமம் இருக்கணும், அதுக்குத்தான் அவனை மதிக்கணும்.
ஒரு ஊழியக்காரனை நீங்கள் விரும்புகிறீங்கன்னா அவனிடத்துல உன் முன்மாதிரி வாழ்க்கை இருக்கணும். இல்லைன்னா அவனை நேசியுங்க, அவனுக்காக ஜெபம் பண்ணுங்க, அவனுக்காக மன்றாடுங்க. அவன் வாழ்க்கையில் ஆண்டவரை சந்தித்து மனம் திரும்பி நல்ல கர்த்தருடைய கிருபை பெறுவதற்கு நம்ம விரும்பணும். அது நேசம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைகளையும் கர்த்தருடைய நியாயங்களையும் காலில் போட்டு மிதித்து தேவனுடைய நாமத்தை தூஷிப்பதற்கு இடம் வகிக்கின்றவர்களை நீங்கள் உயர சிங்காசனம் போட்டு உட்கார வைக்க விரும்புவீர்கள் சொன்னால் நீங்கள் தேவனை அவமதிக்கிறீர்கள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.